மன்னார் பேசாலை பகுதியில் வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட முருகன் கோவிலடி ஏழாம் வட்டார பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பலத்த காயங்களுடன் யாழ்ப்பாணம் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவமானது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் நடைபெற்றுள்ளது. வாள்வெட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் அதே ஊரைச் சேர்ந்த முப்பத்து எட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை என தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பேசாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்தனர். மேலும் அன்றைய தினம் வாள், கத்தி, இரும்பு கம்பிகளுடன் பதினைந்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்ததாகவும் அவர்கள் கடும் போதையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசார் இவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். குறித்த பகுதி மக்கள் வாள்வெட்டு நபர்களுக்கு எதிராக கையெழுத்திட்டு உரிய அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.